ஆனால் தப்பு ஃபுல்லாக என் மேலே இருக்கு. தப்பு எல்லாமே என்னோடது தான் மேம்.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ புரிஞ்சுக்கோ, நான் உன்னை குற்றவாளியா பார்க்கலம்மா, புரியுதா?
இல்லை மேம், தப்பு என் மேலே இருக்கு மேம்.
எனக்கு நீ மனசை திறந்து உன் விஷயத்த சொல்லு. உன்ன மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்காவது ஒரு பாடமா இருக்கட்டும். நீ உன் குழந்தையோட வாழ்க்கை நல்லாகணும், நல்லபடியா அந்த குழந்தைகளாவது படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். வரணுமா வேண்டாமா?
திரும்ப வீட்டுக்கு போகல மேம்,
சரிடி அம்மா, எனக்கு முதல்ல சுகந்தி நீ தனியே இருக்கணுமோ, உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்.
நான் தனியாகவே இருந்துக்கிறேன்.
ஓகே, சினிமாலேயே சரி, நீ ஜூனியர் ஆர்டிஸ்டா போகணும்னு நினைக்கிறேன்னா பண்ணலாம்.
நான் டைலாக்லாம் பேசியிருக்கேன், நிறைய இதுல போலீஸ் பண்ணியிருக்கேன், நடிச்சிட்டு இருக்கேன்.
அது அது எப்படி 3 குழந்தைங்களை விட்டுட்டு போன? என்ன தைரியத்துல விட்டுட்டு போன? உன்னோட மனநிலை எப்படி இருந்தது? எப்படி குழந்தைகளை விட்டுட்டு போன? நீ அம்மா இல்லாம தானே வளர்ந்த. நீ இல்லைன்னா அந்த பிள்ளைங்களோட கதி எப்படி இருக்கும் யோசிச்சு பார்த்துருக்கியா? அவங்க நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, ஏதாச்சும் தெரியுமா உனக்கு? என்ன நடந்தது கோயம்புத்தூர்ல அப்படி நீ அவங்கள விட்டுட்டு போற அளவுக்கு என்ன நடந்தது? 1.5 வயசு பாப்பாவை விட்டுட்டு போற அளவுக்கு என்ன நடந்தது?
அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருக்கும்போது போயிட்டு வந்தேன் ஒரு வாட்டி. அப்போ பார்க்கக்கூடாது, பிள்ளைங்கள செய்யக்கூடாது அப்படின்ட்டாங்க. நான் வந்துட்டேன். அதுலேருந்து போகிறதில்ல.
உன் புருஷனும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரா?
தெரியல, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, யாரோ ஒரு லேடிஸ் மட்டும் கூட இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் தெரியும். ஆனால் நான் பார்க்கல, எதுவும் எனக்கு கேள்விப்பட்டு
பசங்களை நல்லா பாக்குறாரா? உனக்கு பசங்களை பார்க்கணும்னு விருப்பம் இருக்கா?
ஆசைலாம் இருக்குது. ஆனால் போனால் பிரச்சனை வரும். நான் ஊருக்கே வரல, பிள்ளைங்க வேணும் தான், நான் ஊருக்கு வரல.
கோயம்புத்தூருக்கு வரலையா? பயமா இருக்கா உனக்கு? எங்களோட சேர்த்து வந்தேன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க யாரும். சென்னைக்கு யாரு கூட்டிட்டு வந்தாங்க?
சென்னைக்கு சூட்டுக்காக வந்துட்டேன்.
யாரு கூட்டிட்டு வந்தாங்க?
நான் இன்ஸ்டாகிராமத்தில் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க மூலத்தில் கேட்டு வந்து
எங்க வந்து இருந்த சென்னையில?
ஒரு பொண்ணு வீட்டில்,
யார் இந்த பொண்ணு?
அந்த பொண்ணு பேர் சசின்னு.
அவங்க ஷூட்டிங் வேலை பண்ணறவங்களா?
இல்லை, அவங்க வேறு வேலைக்கு ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிருந்தாங்க. அவங்க வீட்டில் தங்கியிருந்து நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன்.
அவங்கள எப்படி பழக்கம்?
இன்ஸ்டாகிராம் மூலத்தில் பழக்கம். இன்ஸ்டாகிராமத்தில் பேசும்போது பழக்கம் அந்த பொண்ணு. அப்புறமா அந்த வீட்டில் வந்து தங்கிக்கணும் நாங்கள். அப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுமே.
அந்த பொண்ணு என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தா?
அது ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு இருந்தது.
ஆ ஆ.
பேர் சசின்னு. அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது மேரேஜ் ஆயிடுச்சு. அதனால அவங்க இருன்னு சொன்னாங்க. அவங்க கூடயே தான் நான் தான் வந்துட்டேன். வயிற்றுல பாப்பா வச்சுட்டு கூடவே இருந்தா.